இன்னைக்கு சபைக்கு கர்த்தருடைய சத்தம் தெரியல, அது ஓகே. ஆனா சபைக்கு இன்னைக்கு யாருடைய சத்தமும் தெரியல, ஊழியக்கார சத்தமும் தெரியல. எது கர்த்தருடைய சத்தம், எது ஊழியக்காரன் சத்தம் அப்படிங்கிறதான பிரித்து பார்க்கிறதான ஆவிகளை பகுத்தறிகிற அனுபவம் எதுக்கு இல்லை இப்போ சபைக்கு கிடையாது. சபை இன்னைக்கு எல்லா சத்தமும் கர்த்தர் சத்தம் தான், யார் பேசினாலும் கர்த்தர் சத்தம் தான் நினச்சிக்க. ஒரு காலத்தில் ஊழியக்காரங்க பேசினாங்கன்னா நாங்கள் கர்த்தர் சத்தமாக எடுத்துக்கிட்டோம் இல்லையா? கர்த்தர் சத்தமாக எடுத்துக்கிட்டோம். நாம் எல்லாருமே இங்கேருந்து பேசின உடனே நாம் என்ன செய்வோம்? ஆண்டவர் என்னோடு கூட பேசினாரு, என்னை உணர்த்தினாருன்னு மாறணும். இப்போ ஊழியக்காரர் மூலயமா ஆண்டவரே பேசினாலும் இப்போ இருக்க விசுவாசி என்ன சொல்லுது? பாஸ்டர் என்ன திட்டினாரு, பாஸ்டர் என்ன குறி வச்சு தாக்குறாரு, எங்கள் குடும்பத்தை கண்டாலே பாஸ்டருக்கு பிடிக்கலை. இப்போ விசுவாசி எப்படி ஆயிருச்சு? கர்த்தரே பேசினாலும் ஊழியக்காரன் பேசுறாருன்னு ஆகிப்போச்சு. அதுதான் சாமுவேல் நிலைமை. கர்த்தர் பேசுறாரு, ஆனா அவனுக்கு யார் சத்தம் மாதிரி இருக்குது? ஊழியக்காரன் சத்தம் மாதிரி இருக்குது. இன்னைக்கு சபைகள்ல கர்த்தர் பேசவே ஆசைப்படுறாரு. பல சபைகள்ல கர்த்தர் பேசவும் செய்கிறாரு. ஆனால் விசுவாசியோடைய காதுக்கு அது கர்த்தருடைய சத்தமா போக மாட்டேங்குது, ஊழியக்காரன் சத்தமா போகுது. அதனாலதான் சபையில மாற்றம் இல்லை. அதனாலதான் சபைக்குள்ள எந்த விதமான ஒரு எழுப்புதலும் வரமாட்டேங்குது. சபை திருப்பி திருப்பி போய் படுத்துக்குது. ஏன் படுத்துக்குது? வர சத்தம்லாம் ஊழியக்காரன் சத்தம். யார் பேசினாலும் சில நேரத்தில் சிலர் வந்து சொல்லுவாங்க, கூட்டம் முடிஞ்ச உடனே செய்தி ரொம்ப நல்லா இருந்துச்சு. தப்பான சாட்சி அது, தப்பான சாட்சி. நல்ல செய்தி தேவையே கிடையாது, புரோஜனம் உள்ள செய்தி தான் தேவை. நல்ல செய்திங்கிறது என்ன? யார் வேணாலும் சொல்லலாம். ஒரு போஸ்ட்மேன் வந்து உங்களுக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது என்ன செய்தி? நல்ல செய்தி. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணுக்கு பையனுக்கு ஒரு வரன் கிடச்சிருச்சு, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, இது என்ன செய்தி? நல்ல செய்தி. அதே தான் நாங்களும் இங்கே சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. நீ சுகமாவாய், நீ பலமாவாய், வீடு கட்டுவாய், வாசல் கட்டுவாய், இதெல்லாம் என்ன செய்தி? நல்ல செய்தி. இந்த செய்தி சபைக்கு என்ன தேவை? தேவையில்லை. சபைக்கு எது தேவை தெரியுமா? உன் ஆத்மாவுக்கு தேவையான புரோஜனமுள்ள செய்தி. கர்த்தர் என்னோட பேசினாரு, என்னை உணர்த்தினாரு, என்னை குத்தினாரு, இன்னைக்கு என்னுடைய பாவங்களை விடுறதுக்கு கர்த்தர் சொல்லி கொடுத்தாரு, நெடுநாளா இருந்த என்னுடைய டவுட்டை கர்த்தர் போக்கி இருக்கிறாரு. இதுதான் புரோஜனமுள்ள செய்தி. இன்னைக்கு சபை எதை விரும்புது தெரியுமா? கர்த்தர் பேசுறத விரும்பல. கர்த்தர் எது, சபை எதை விரும்புது? ஊழியக்காரங்கிட்ட ஓடுது, ஊழியக்காரன் பேசுறத விரும்புது. அதான் நாங்கள் சொல்லுவோம், ஊழியக்காரனுக்கு பின்னாடி ஓடுறத முதல்ல நிறுத்தணும்.
ஊழியக்காரங்கிறவ யாராக இருக்கட்டும், அஞ்சு வகையான ஊழியம் இருக்குது. இந்த அஞ்சு வகையான ஊழியக்காரங்க அத்தனை பேரும், நாங்கள் அத்தனை பேரும் ஒரு சபையை உருவாக்கி நல்ல மனவாட்டியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கத்தான் இருக்கிறோமே ஒழிய, எங்களுக்கு ஒரு ஃபேன் கிளப்பை உருவாக்குறதுக்கு நாங்கள் இல்லை. எங்களுக்கு ஒரு க்ரௌடை உருவாக்கி பவுலை சேர்ந்தவன் என்றும் கேபாவை சேர்ந்தவன் என்றும் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் உருவாக்குறதுக்கு தேவையே கிடையாது. ஒரு ஊழியக்காரனுடைய வேலை தேவன் பக்கம் திருப்புவது, தேவனை தேவனாக காட்டுவது. நீங்க என்ன பண்றீங்க? அப்படியே ஊழியக்காரனை வர்ஷிப் லீடராக மாத்திடுறீங்க. ஊழியக்காரன் ஆராதனைக்குரியவனா மாறிடுறான். உங்களால தான் என் குடும்பமே நல்லா இருக்கு, நாசமா போச்சு, அவன் குடும்பமே நல்லா இல்லை. சொல்லும் போதே சொல்றது, உங்க வார்த்தை மட்டும் இல்லைன்னா இல்லைன்னா என்ன நல்லா இருந்திருப்ப நீ. கர்த்தர் உன் குடும்பத்தை காப்பாத்தினார், கர்த்தர் உன் உன்னோடு பேசினார். சொல்லும் போதே சாட்சி எப்படி சொல்ல தெரியுமா? உங்கள் மூலமாக கர்த்தர் பேசினார், நீங்க பேசல, நீங்க தேவையும் இல்லை. நான் இல்லாவிட்டால், ஊழியக்காரர்கள் இல்லாவிட்டால் எந்த கழுதையை வைத்து பேசுவதற்கும் கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இன்னைக்கு சபை ஊழியக்காரனுக்கு பின்னாடி ஓடுது, என்னை கூப்பிட்டீரே, என்னை கூப்பிட்டீரே. ஏலிகிட்ட ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச குணம் என்ன தெரியுமா? ஏலி வந்து ஒரு மோசமான ஊழியக்காரன், நம்மளோட ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம், உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதில் யாரும் சரின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஆனால் அவங்ககிட்டையும் சில நல்ல குணம் இருந்துச்சு. என்ன நல்ல குணம் தெரியுமா? ஒன்று, சாமுவேலுக்கு அவங்க அம்மா சட்டை தைச்சு எடுத்துகிட்டு வருவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம், ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
பத்தொன்பது. அவனுடைய தாய் வருஷந்தோறும் செலுத்தும் பலியை செலுத்துகிறதற்காக தன் புருஷனோட கூட வருகிற போதெல்லாம் அவனுக்கு ஒரு சின்ன சட்டையை தைத்து கொண்டு வருவாள்.
அவனுடைய தாய் வருஷந்தோறும் செலுத்தும்படி, ஆ எப்படி பார்த்தீங்களா? கவனிச்சிருக்கீங்களா அந்த வசனத்தை? அவங்க அம்மா ஒவ்வொரு வருஷம் வரும்போதும் சாமுவேலுக்கு எப்படி சட்டை எடுத்துகிட்டு வருவாங்களாம்? சின்ன சட்டை கொண்டு வருவாங்களாம். எந்த அம்மாவது அப்படி எடுத்துகிட்டு வருமா? எந்த அம்மாவாவது ஒரு சின்ன சட்டையை எடுத்துகிட்டு வருமா? வருஷந்தோறும் அப்படி தானே இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் என்ன சட்டை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அது ஏன் சின்ன சட்டை? அது என்ன சின்ன சட்டை எடுத்துகிட்டு வர்றது? அர்த்தம் என்னென்னா, எந்த தாயும் பையனுக்கு பெருசாக தான் சட்டை எடுப்பாங்க, சின்ன சட்டை எடுக்கவே மாட்டாங்க. எல்லா வருஷமும் எப்போ வந்தாலும், போன வருஷம் பையனை பார்த்தோம், இப்போ கூட பாருங்கள், ஏதாவது குழந்தைங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி ட்ரெஸ் எடுக்க போனோம்னா நம்ம சொல்லுவோம், கணவன்மார் ரெண்டு வயசு பிள்ளைக்கு பர்த்டேங்க அப்படின்னு உடனே கூட இருக்க மனைவி சொல்லுவாங்க, மூணு வயசுக்காக எடுங்கம்பாங்க.
அந்த அறிவெல்லாம் அந்த மனைவிகளுக்கு தான் ஜாஸ்தி போங்க. நம்மெல்லாம் கழட்டி விட்ட மாடு மாதிரி நேராக போய் ரவுண்ட் அடித்து திருப்பி வந்து நின்றுவோம். மூணுன்னா மூணு, அவ்வளோதான். நான் நான் என்னை வச்சு தான் சொல்கிறேன், நான் உங்களெல்லாம் சொல்கிறேன், நீங்களாம் அறிவாளி, என்னை வச்சு சொல்கிறேன். ஏன்னா யாராவது சில சொல்லுவாங்க, இன்றைக்கி ஒரு பர்த்டே நம்ம கூட இருக்கிறவங்களுடைய பிள்ளைக்கு மூணு வயசு அப்படின்னு உடனே நாங்கள் ஒரு சட்டை எடுக்க போனோம், நானும் மனைவியும் போனோம்னா, அப்போது ஒரு மூணு வயசு பிள்ளைக்கு அப்படின்னு உடனே என் மனைவி சொல்லுவாங்க, நாலுக்கா எடுங்க. ஏன்? அது வளர்ந்துருங்க, இது வளர்கிற வயசு. மூணு வயசு எடுத்தோம்னா இன்னொரு மூணு மாதம் சட்டை என்னவாயிடும்? சட்டையை சின்னதாயிரும். அப்போ எடுக்கும் போதே பெண்கள் வந்து சட்டை எப்படி தான் எடுப்பாங்க? பெருசாக தான் எடுப்பாங்க. ஆனால் சாமுவேல் அம்மா மட்டும் வருஷந்தோறும் எப்படி எடுத்துகிட்டு வராங்க? அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? இந்த வருஷம் சாமுவேல் அவங்க அம்மா பார்த்துட்டு போவாங்க. இப்போ பார்த்தா பையன் நல்லா வளர்ந்துருக்கிறான், அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் என்ன செய்வான்? வளர்ந்துருப்பான். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க? அதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாக, போன வருஷமே பையன் நல்லா பெருசாக இருந்தாங்க, கொஞ்சம் பெருசாக எடுங்க, நல்லா வளர்றான். இப்போ எடுத்துக்கிட்டு போகிறாங்க, சாமுவேல் அதை விட பெருசாக வளர்ந்துருக்கிறான். இந்த தாய் கற்பனை பண்ணுகிறதை விட ஊழியக்காரன் அவனை நல்லா வளர்த்து வச்சிருந்தான். அதான் ஏலியினுடைய காரியம். ஏலி மோசமானவன் தான், பையன் விஷயத்துல மோசமானவன் தான், ஆனா விசுவாசி விஷயத்துல அவன் ரொம்ப நல்லவன். பார்த்துருக்கீங்களா? பையனை ஒழுங்கா வளர்க்கல, ஆனா யாரை ஒழுங்கா வளர்த்துருக்கான்? இன்னைக்கும் நிறைய ஊழியக்காரங்கிட்ட அந்த ப்ராப்ளம் இருக்கு. குடும்பத்தை சரியா வளர்க்குறானோ இல்லையோ, சபையை கரெக்டாக வளர்த்துருவான். சபை சூப்பராக இருக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க ஸ்ட்ரிக்டான பாஸ்டர், நல்லா செய்தி கொடுப்பாரு, நல்லா கடினமாக நடத்துவார், பசங்க மட்டும் கெட்டு போயிடும். அதான் ஏலியோடைய சுபாவம். இது ஏலிகிட்ட இருக்கிற நல்ல சுபாவம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பாருங்க, இப்போ சாமுவேல் கேட்குறான், என்னை கூப்பிட்டீரேன்னு கேட்குறான். கேட்ட உடனே ஏலி எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்க, கர்த்தர் கூப்பிடுகிறார் என்பதை ஏலி அறிந்து.
அறிந்து
அவனுக்கு தெரியுது பையனை யார் எழுப்புறது? கர்த்தர் எழுப்புறாரு. இன்னைக்கு இருக்கிற நிறைய ஊழியக்காரனாக இருந்தா, டேய் தூக்கத்தில் வளராதடா, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு ஒழுங்கா படுறா, இன்னொரு வாட்டி வந்தால் கையை காலை உடச்சு போடுவேன். அதுக்கப்புறம் சாமுவேல் ஏந்திரிக்கவே மாட்டான் யார் கூப்பிட்டாலும். அவன் எவ்வளோ அழகாக நடத்துகிறான் பாருங்க. கர்த்தர் கூப்பிடுகிறார் என்பதை அறிந்து நெக்ஸ்ட் டைம் சவுண்டு கேட்டால் சொல்லும் கர்த்தாவேன்னு போய் சொல்லி கொடுக்குறான் பாருங்க.
சாமுவேல்
ஆண்டவர்கிட்ட பேசுறதை எவ்வளோ அழகா. அதான் ஊழியக்காரனுடைய சுபாவம், அதான் ஊழியக்காரன் சுபாவம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஊழியக்காரன் தான் ஏலி. அவங்ககிட்ட தான் இவன் இருக்கான். ஆனால் இவனுக்கு அவன் சத்தம் தெரியல. இன்னைக்கு சபையினுடைய நிலைமை அதுதான். ஊழியக்காரன் சொன்னாலும் சபைக்கு என்ன தெரியல?
ஊழியக்காரன் சத்தமும் தெரியல, கர்த்தருடைய சத்தமும் தெரியல. சபை இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்க ஊழியக்காரனுக்கு பின்னாடி, நீங்க தாயா, நீங்க தாயா, நீங்க இல்லாட்டி இல்லையா. அது எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இந்த மாதிரி பிரச சுவிசேஷக்கிட்டையும் இருக்கே, பாட்டு பாடுறவங்ககிட்டையும் போயிடுறாங்க. உங்க பாட்டு மட்டும் இல்லைன்னா நான்லாம் ஆறுதல் இல்லாமல் உடஞ்சி துக்குள் துக்குலாக போயிருப்பேன். கண்ணாடியில் செஞ்சு வச்சுருந்தாங்க அவங்கள. கர்த்தர் பாட்டை யூஸ் பண்ணார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஹீல் பண்ணது கர்த்தர் தானே ஒழிய ஊழியக்காரன் கிடையாது. சிலர்லாம் பாஸ்டர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அதுலேயும் சில பாஸ்டருங்க பாவம் தெரியுமா, பாஸ்டர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்கள் இருந்தால் நான் இருப்பேன், நீங்கள் செத்தா நானும் செத்துருவேன், என் குடும்பம் இன்னைக்கு இருக்குன்னா நீங்கள் தான். அவங்ககிட்ட தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்ககிட்ட தான் எப்படி இருக்கணும்? கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்கு சொல்கிறேன், கெட்டவங்கன்றத சொல்லலை, எவ்வளோ தூக்குறானோ அவ்வளோ கீழே போகிறதுக்கும் ரெடியாக இருப்பான் அவன். ஆனால் உண்மையிலே நல்லா நம்ம நேசிக்கிறவன் இருக்கான்ல, அவன் அதெல்லாம் ஒன்றும் வந்து சொல்லவே மாட்டான். அவன் போய் நமக்காக ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பான். எங்கள் ஊழியக்காரர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் ஜெபம் பண்ணிட்டே இருப்பான். இந்த சில கேஸ் இருக்கும், பார்த்த உடனே அப்படியே எஸ் ஷேப்பில் வளையும். ஐயா பிரைஸ் லார்ட் ஐயா, எங்கள் குடும்பம் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு நீங்கள் தான் ஐயா காரணம், நாளைக்கு ஊழியக்கார குடும்பம் நாசமாக போகிறதுக்கு அதான் காரணம். போய் அப்படியே ஹீரோ வர்ஷிப் ஆக்கி ஊழியக்காரங்கிட்ட ஓடுறது. கூப்பிட்டீங்களா கூப்பிட்டீங்களா? அவன் சொன்னான், நான் இல்லை, என்னை விட்டுருங்கிறான், நான் இல்லை. இன்னைக்கு சபையோடைய பிரச்சனை என்ன? முதலாவது கர்த்தருடைய சத்தம் என்னன்னா சபைக்கு தெரியல. இன்னைக்கு ரெண்டாவது யாருடைய சத்தமும் தெரியல, ஊழியக்கார சத்தமும் தெரியல. இந்த டிஃபரன்ஷியேட்ஸ் யாருக்கு தெரியணும்? சபைக்கு தெரியணும். பாருங்க, யோவான் ஸ்நானங்கிட்ட ஒரு பெரிய கூட்டம் வருது, பெரிய கூட்டம் வருது. வரும்போது அத்தனை பேரும் வரும்போது யோவான் ஸ்நானகன் என்ன சொன்னார் எல்லாரையும் பார்த்து? விரியன் பாம்பு குட்டிகளே, வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை சொன்னவன் யார்? அத்தனை பேரும் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறாங்க? விரியன் பாம்பு குட்டி. நடுவில் இயேசுநாதர் நடந்து வர்றாரு ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு. இப்போ இயேசுநாதர் வரும்போது அவன் என்ன சொல்லி கூப்பிட்டான்? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி. எப்படி கண்டுபிடிச்சான்? இப்போ இயேசுநாதர் எப்படி வந்தார்? வரும்போது ஒரு இந்த பக்கம் ஆறு பேர், அந்த பக்கம் ஆறு பேர், வழிவிடு வழிவிடு, அண்ணன் வர்றார் அண்ணன் வர்றார், அப்படி ஒரு குரூப் இருக்குது இப்போ தெரியுமா? இப்போ ஊழியக்காரங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் இருக்குது. வழிவிடு வழிவிடுங்க, அண்ணன் வர்றார் அண்ணன் வர்றார். அண்ணன் எங்கடா வர்றாரு? பிரசங்கம் பண்ண வர்றாரு. அண்ணன் என்ன தஞ்சாவூரை ஜெயிச்சுட்டு முடிச்சுட்டா வராரு? இந்த இன்னைக்கு ஒரு அரசியல்வாதிக்கு என்னென்ன நடக்குதோ எல்லாம் யாருக்கு நடக்குது? ஊழியக்காரங்க நடக்குது. அண்ணன் வர்றார் வழி விடுங்க, அண்ணன் வர்றார் வழி விடுங்க, கிட்ட தொடா தொடா. ஏன் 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 இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் இருக்கான். இயேசுநாதர் அப்படியே வந்திருப்பார். அவருக்கு இன்னும் சீஷர்களே வரல பாவம். அவர் இப்போ தான் நாற்பது நாள் ஜெபம் பண்ணவே போகிறார். அதுக்கப்புறம் ஞானஸ்நானத்துக்கு அப்புறம் தான் போகிறார். இப்போ எப்படி வந்திருப்பார்? கூட்டத்தோட கூட்டமாக, பத்தோட பதினொன்னா அப்படியே எல்லா கும்பலுக்கு நடுவில் வராரு. அத்தனை பேரையும் பார்த்த உடனே விரியன் பாம்பு குட்டின்னு தெரிஞ்சவனுக்கு நடுவில் ஒரு ஆட்டுக்குட்டி நடந்து வர்றது மட்டும் கரெக்டாக தெரியுது பாருங்க. இதுதான் தேவனை அறிகிற அறிவு. இன்னைக்கு அந்த அறிவு நமக்கு இல்லாமல் போயிருச்சு. எது பாம்பு குட்டி எது ஆட்டுக்குட்டினே தெரிய மாட்டேங்குது. அதுவும் விசுவாசி இருக்கு பாருங்க. எந்த ஊழியக்காரன் யார் பைபிளை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்தாலும் ஆட்டுக்குட்டி தான். பைபிளை தூக்கிட்டு வந்த உடனே வீட்டில் வாங்க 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 உட்காருங்கன்னு காப்பி போட்டுறது. அவர் யார், எங்கேருந்து வராரு, இதில் வேற ஊழியர் சபை ஊழியருக்கு தெரியாமல் பார்த்துக்கிறது. ஏன்னா அவர் கோவப்படுவார். இப்போ நாங்கள்லாம் செய்தியே எடுக்காத மாதிரி சபையில் பைபிள் ஸ்டடியே இல்லாத மாதிரி ஒரு தனி பைபிள் ஸ்டடி இப்போ தனியாக வீடுகளில் போகுது. யார் கேட்டால் அவர் இஸ்ரேல்லேருந்து வந்து எடுக்கிறார். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். எதில் எடுக்கிறாரு? ஹீப்ரூவில் எடுக்கிறார். ஓ, உங்களுக்கு ஹீப்ரு தெரியுமா? தெரியாது. அப்புறம் என்ன கவனிக்கிறீங்க? இப்போ ஒரு ஆவி பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு எல்லாரையும். என்ன ஆவி? ஹீப்ரு ஆவி, ஹீப்ரு கிரீக் ஆவி பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ஹீப்ருவில் படித்தா தாங்க. ஹீப்ருவில் படிக்கிறத நான் குற்றமாகவே சொல்லலை, குற்றமாகவே சொல்லலை, நல்ல விஷயம்தான். எல்லா மொழியும் படிக்கிறது நல்லது தான். ஹீப்ரு பைபிள் பாஷை படிக்கிறது நல்லது. முதல்ல தமிழை முடிச்சிடுங்க. கையில் இருக்கிற தமிழை என்ன செஞ்சிருங்க? முடிச்சிருங்க. ஒன்று ராஜாக்கள் பதினஞ்சுனா நேற்று எவ்வளோ தேடணும்? தேடுறான் தேடுறான் தேடுறான், ராஜாக்களை தேடுறான், நாளாகமத்தை தேடுறான், அந்த ராஜாவை மட்டும் காணும். நேற்று எவ்வளோ தேடணும்? போன வாரம் ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தோம். வசனம் வாசிறானா தட்டு தடுமாறி கத்தி துப்பி எனக்கு கடைசியில் அந்த வசனமே இப்போ புரியாமல் போயிடுச்சு. அவன் என்ன வாசிச்சானே தெரில எனக்கு. நான் கேட்டேன், என்னடா தம்பி உன் பிரச்சனை என்ன? இப்படி என்னை பார்த்தா கல்யாணம் ஆயிடுச்சான்னு. ஆமாண்ணா அப்படி தான் வாசிப்பேன். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தமிழை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈப்ருக்கு போங்க, ஒரு தப்பும் கிடையாது. கிரீக்குக்கு போங்க, படிங்க, லத்தீனுக்கு படிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. முதல்ல தமிழே தகராறு, இதுலேயே சத்தியம் தெரியல. உடனே அவர் வராரு, உங்கள் தூத்துக்குடியில் தான் இரநூறு குடும்பம் போயிருச்சு தெரியுமா, கேள்விப்பட்டீங்களா? ஹீப்ரு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி நியாய பிரமாணத்துக்கு இரநூறு குடும்பத்தை கூட்டிகிட்டு போயிட்டான் திருப்பி. எல்லா வாட்ஸ்அப் குரூப், நரகம் இல்லை பரலோகம் இல்லை அப்படின்னு பிரசங்கம் பண்ணி கடைசியில் மூணாவது கிளாஸில் நம்மால் ஒருத்தர் ஏஞ்சி கேட்டிருக்கிறார், இல்லைங்க இப்படிலாம் பைபிள் இருக்கு. அதுக்கு அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? உங்கள் தூத்துக்குடியில் நடந்துச்சு. பதில் என்ன தெரியுமா? நாற்பது கிளாஸ் தொடர்ந்து வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். நாற்பதாவது கிளாஸ் தொடர்ந்து நீ போகும்போது தான் பிசாசு பிடிச்சிருமே உன்னை.
நாற்பது கிளாஸ் கேள்வி கேட்காம நீ போயிட்டினாலே பிசாசு உனக்குள்ள இறங்கிருமே. நாற்பது கிளாஸ் வாங்க தொடர்ந்து, அதுக்கப்புறம் பேசுவோம். எவ்வளோ டாக்டிக்ஸ் பாருங்க பிசாசு. இது இது வந்து ஒரு பிசாசினுடைய சத்தம்னு யாருக்கு தெரியல? விசுவாசிக்கு தெரியல. கள்ள உபதேசக்கார சத்தம் தெரிய மாட்டேங்குது. எல்லா சத்தமும் ஆட்டுக்குட்டி சத்தம் தான். ஒரு வசனம் வாசிங்க, வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு பதிமூணு பதினொன்று வாசிங்க.
பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்ப கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளையுடையதாயிருந்து வலு சர்ப்பத்தை போல பேசினது.
அப்ப அந்த வசனம் எப்படி இருக்குது? பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது? ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளை உடையதாக இருக்கிறது.
ஆட்டுக்குட்டி
ஆனா எப்படி இருக்குது? என்ன பேசுச்சு?
வலு சர்ப்பத்தை போல.
வலு சர்ப்பத்தை போல பேசினது. பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு? அதான் பார்க்கறதுக்கு கிறிஸ்தவத்தை போல, ஊழியக்காரனை போல, கையில பைபிள் எல்லாம் இருக்கு. ஆனா பேசுற சத்தம் வாயை திறந்தாதான் தெரியுது இது என்னது? வலு சர்ப்பம், பிசாசுன்னு தெரியுது. என்ன பிரச்சனை இப்பனா, உங்களுக்கு பிசாசின் சத்தமும் தெரியல, வலு சர்ப்பத்தின் சத்தமும் தெரியல, ஆட்டுக்குட்டியின் சத்தமும் தெரியல, ஊழியக்கார சத்தமும் தெரியல, தேவனுடைய சத்தமும் தெரியல, ஆவில நிறைஞ்சு பேசுற ஊழியக்கார சத்தமும் தெரிய மாட்டேங்குது, கள்ள உபதேசக்காரன் பேசுற சத்தமும் தெரிய மாட்டேங்குது. யோசிச்சு பாருங்க. தோட்டத்தில் தேவரீர் உலாவுகிற சத்தத்தை கேட்டு பயந்து, அந்த சத்தம் நல்லா தெரியுது, ஆனா பேசுறது பிசாசுன்றது யாருக்கு தெரியல? யாருக்கு தெரியல? ஏவாளுக்கு தெரியல. ஆதாமுக்கு ஏவாளுக்கும் கர்த்தருடைய சத்தம் நடக்கும்போது தெரியுது, இது கர்த்தருடைய சத்தம், தேவன் வராரு. உலாவுகிற சத்தத்தை கேட்டு அந்த ஸ்டெப்பு வைக்கும் போதே தெரிஞ்சு ஆண்டவர் வந்துட்டாரா. ஆனா அதுக்கு முன்னாடி உட்காந்து யாரோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? பிசாசோட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது பிசாசின் சத்தம்னு அவங்களுக்கு தெரியல. இன்னைக்கு அதுதான் சபையினுடைய நிலைமை. இன்னைக்கு ஆட்டுக்குட்டியும் பாம்பு குட்டியும் ஒன்னா வருது. விரியன் பாம்பும் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியும் ஒன்னா வருது. எத்தனை பேர் கண்டுபிடிக்கிறீங்க? எத்தனை பேர் தெரியுது? இன்னைக்கு எத்தனை பேர் ஊழியக்காரனை நம்பி ஏமாறுறவங்க இருக்கிறீங்க? எத்தனை பேர் சக விசுவாசியை நம்பி ஏமாறுறவங்க இருக்கிறீங்க? காசை கொடுத்து, காசு கொடுக்கறது மட்டும் இல்லை, எத்தனையோ விஷயத்துல நிறைய பேர் இன்னைக்கு நல்லவர் நினைச்சு தாங்க உள்ள விட்டோம். ஏன் நினைச்ச? ஏன் நீங்க அப்படி நினைச்சீங்க? காரணம் சொல்லுங்க. நீங்க நினைச்சதுக்கு என்ன காரணம்? ஏங்க அவர் கையில பைபிள் எடுத்துட்டு வந்தாருங்க, சோத்திரம் சொன்னாரு, பிரைஸ் லார்ட் சொன்னாரு. அப்போ உனக்கு உள்ள இருக்கிறது பிசாசுன்னு தெரியல அவரு. ஆனா கொஞ்சம் கடிந்து கொண்டு உபதேசம் சபையில கொடுத்தா நாங்க உங்களுக்கு பிசாசு மாதிரி தெரிகிறோம்.
நாங்கள் உங்களுக்கு எப்படி தெரியும்? பிசாசு மாதிரி. இவர் நாங்கள் எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறார். அங்கே ஒரு பாஸ்டர் இருக்காரு பாருங்க, அப்படிதான் பேசுறாரு போங்க. எப்படி பேசுறாரு? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே. பேசும்போது அவ்வளோ அன்பா மனதுருக்கமா. அப்படி நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இயேசுநாதர் கிருபை பொருந்தினவராகவும் பேசுவார், முகதாட்சண்யம் இல்லாதவராயும் பேசுவார். நீங்கள் கிருபை பொருந்தினவராக மட்டும் பேசணும்னு நினைக்கிறீங்க. ஒரு சபையினுடைய போதகர் இந்த ரெண்டுமா தான் இருப்பார். சபையில் புல்பீட்டில் ஏறிட்டா முகதாட்சண்யமே கிடையாது. அங்கே பணக்காரன், ஏழை, அங்கே உட்காந்துருக்கிறது படித்தவர், படிக்காதவர், அந்த கான்செப்டே கிடையாது. மேலே ஏறிட்டோம்னா இருபுறம் கருக்குள்ள பட்டயம் தான் வெளியே வரணும். ஆளை பார்த்தெல்லாம் பேசக்கூடாது. ஒருத்தர் வந்திருக்காரு, நமக்கு தெரிஞ்சவர் வந்திருக்காரு, சகோதரர் வந்திருக்கிறார், அவர் என்னுடைய ஊழியத்தில் மிகுந்த ஆறுதலாக இருந்தவர், இன்னைக்கு அவர் வந்தது மிகுந்த சந்தோஷம், அவருக்காக எல்லாரும் கரங்களை தட்டுவோமா? தொடர்ந்து அவர் நம்ம நான் இன்னைக்கு போயிடுவேன், ஆனால் அடுத்த சண்டே நீங்கள் அவர்கிட்ட மாட்டினீங்க, தட்டுங்க, நான் என்ன சொன்னேன்னு கூட தெரியாமல் கை தட்டுறிய. எல்லாம் அரை பயக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். கவனிங்க, சபையில் புல்பீட்டில் பேசும்போது இருபுறம் கருக்குள்ள பட்டயம் தான் வெளியே வரணும். அதே நேரத்தில் ஒரு விசுவாசிக்கு உடம்பு சரியில்லை அல்லது ஒரு ஆறுதல் தேவைன்னா கிருபை பொருந்தினவராக ஊழியக்காரர் இறங்கி வீட்டுக்கே வந்து ஜெபம் பண்ணுவார். ரெண்டும் வெளிப்படும். ஆனால் அதை எங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடாது. நான் டீச்சரு, நாங்கள் இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தோடய வீட்டுக்கு கிளம்பிடுவோம். உங்களுக்கு டீச்சர் இருக்காங்க ஸ்கூலில், பார்த்துருக்கீங்கல்ல, பையனை இப்படி இப்படி இப்போல்லாம் அடிக்க முடியாது, டீச்சர் அடிக்கிறான் அவன். இப்போ இப்போ கதை வேறு. நாங்கள் ஸ்கூலில் படிக்கும் போதெல்லாம் கையை இப்படி திருப்பி இப்படி தான் அடிப்பாங்க. இப்படி அடித்தாங்கன்னா அவர் அன்பான டீச்சரு. அவர் ரொம்ப மோசமானவருங்க. என்ன முட்டியில் தான் அடிப்பார். அடித்தா முட்டியெல்லாம் வீங்கிரும். எந்த டீச்சராவது அடிச்சுட்டு முட்டி வீங்கின மாதிரி சாயங்காலம் வீட்டுக்கு வந்து உங்களை பிள்ளையை ரொம்ப அடிச்சிட்டேன், அதனால் போகிற வழியில் தைலம் வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் போட்டு விட்டு போகணுமா கேட்டிருக்காங்கன்னா, மறுநாள் போனால் என்ன பண்ணுவாங்க? நேற்று தானே உன்னை அடித்தேன், நீ திருந்த மாட்ட, இந்த கையை காட்டுமா. டீச்சருடைய வேலை என்ன? ஒழுங்காக படிக்கணும், ரெண்டு சாத்து சாத்தணும், நீ பாஸ் ஆகணும், அவ்வளோதான் எங்கள் வேலை. மூணு நாள் எங்கள் வேலை அதுதான், முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடுவோம். அவர் வேலை அது இல்லை, அவர் தகப்பன், அடிக்கவும் செய்வார், அணைச்சிக்கவும் சொல்வார். நாங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டோம். புரியுதா? மூணாவது நாள் நீங்கள் தேடுவீங்க, இந்த ஆள் வேம்பாரை தாண்டக்கூடாது, பார்த்துப்போம் அப்படின்னு. நீ லாஸ்ட் ஜாபை முடிக்கும் போது காணாம போயிடுவேன். தேடினாலும் என்னை கண்டடைய மாட்டீர்கள். எதுக்கு சொல்கிறேன், இன்னைக்கு சபை எப்படி விரும்புது? இந்த இந்த தேவ ஆட்டுக்குட்டி மாதிரி வந்து அன்பா பேசுறத மட்டும்தான் விரும்புறீங்க. அதனுடைய விளைவு என்ன? இன்னைக்கு நிறைய சர்ப்பம் ஆட்டுக்குட்டி போர்வையில் வந்து நிற்கிது. வீடுகள் தோறும் வருது, அப்படியே வீடு வீடாக வருது பைபிளை தூக்கிட்டு. பாஸ்டர் ரொம்ப திட்டுறாரா? எனக்கு அவரை பற்றி அப்பவே தெரியுங்க. அவர் ஈவிரக்கம் இல்லாமல் பேசுவார். நம்ம சர்ச்சுக்கு வாங்க, நான் அன்பாய் உங்களை நடத்துவேன். அடுத்த வாரம் நீங்கள் தான் நம்ம சர்ச்சில் ஒர்ஷிப் எடுக்கிறீங்க. இதுக்கு செய்தியே பைபிளே தெரியாது. நாம் ஒழுங்காக வசனம் படின்னு சொல்லியிருக்கோம். அங்கே போனவுடனே பதவி கொடுத்துருவாங்க, ஒர்ஷிப் லீடர். உடனே இது என்ன சொல்லுது தெரியுமா? போன சர்ச்சில் இருந்தங்க, என் என் அருமை அவங்களுக்கு தெரியல. உன் அருமை என்னன்னு தான் எங்களுக்கு தெரியுமே. ஆண்டவருக்கு நல்லா தெரியும் யாரை பிரதான சீசன் ஆக்கணும், யாரை மலைக்கு மேலே கூட்டிகிட்டு போகணும், யாரை கீழே உட்கார வைக்கணும், யாரை துரிதமாய் செய்யின்னு அனுப்பி விடணும், யாரை தோல் மேலே சாட்சிக்கணும்னு யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு நல்லா தெரியும். ஆண்டவர் பேதுருவை கூட தோல் மேலே சாய்க்கல பாருங்க, யோவானை மட்டும்தான் சாட்சிப்பார். அதே நேரத்தில் நீ செய்வதை துரிதமாய் செய்யின்னு யூதாசை அனுப்புவார், பேதுருவை அனுப்ப மாட்டார். காட்டி கொடுக்க போகிறான், இவன் மறுதளிக்க போகிறான். காட்டி கொடுக்குறவனையும் அனுப்பி விட்டுட்டு மறுதளிக்கிறவனையும் அனுப்பி விட மாட்டார். இவனை சொல்லுவார், பேதுருவை கூட்டிகிட்டு வாம்பார். அவனை சொல்லுவார், அவன் பிறவாது இருந்தால் நலமாக இருக்கும்பார். யாரை என்ன செய்யணும்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அவருடைய ஊழியக்காரர்களுக்கும் சபையில் தெரியும் யாரை என்ன பண்ணணும்னு தெரியும்.